வணக்கம், KRM என்டர்பிரைசஸ்லேருந்து மோகனரங்கன். சார் பேர் ரமேஷ். இவர் வந்து நம்மகிட்ட தொடர்ந்து கோழி வலைகள், அசோலா, அசோலா பெட்டு, கோழி மருந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்காரு. இவருடைய ரிசல்ட் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரிசல்ட் வீடியோ 27வது ரிசல்ட் வீடியோ. இதுக்கு முன்னாடி 26 ரிசல்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகள் சாகாமல் நீங்கள் உங்களுடைய கோழிகளை வளர்த்து எடுக்கலாம், கோழிகள் சாகாமல் எடுக்கலாம். வெள்ளை காய்ச்சல், ரத்த காய்ச்சல், ஆசன வேலையை எச்சம் ஓட்டுறது, ரெக்கை தொங்க போடுறது, தலை வீங்கிறது, சளி பிரச்சனை, வாயை திறந்து திறந்து மூடுறது, கால் வராமல் இருக்கிறது, வெயிட் லாஸு, முட்டை போடல, இது மாதிரி ஒரு 15 நோய்களுக்கு மேலான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு நம்ம மருந்து மூலியமாக கொடுத்துருக்கோம். இது மாதிரி 4 காம்போவில் கொடுக்குறோம். ஸோ இவருடைய ரிசல்ட் வீடியோ பார்த்துட்டு மற்ற நம்ம ஃபர்தராக நான் டீட்டெயில்ஸ் நிறைய போட்டிருக்கோம் யூடியூப்ல, நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலுமே தெரியும். KRM herbal medicine இல்லை KRM என்டர்பிரைஸ்ன்னு நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையுமே நான் பிளேலிஸ்ட்டு, ரிசல்ட் வீடியோ ப்ளஸ் வந்து மருந்துடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு 5 லிட்டர் மருந்து வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தார். ஸோ ஜஸ்ட் நான் அவர்கிட்ட ஒரு ஆடியோ கேட்டிருந்தேன், வீடியோ மாதிரி ஏதாச்சும் உங்களுடைய பண்ணி எடுத்து கொடுங்க, உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்க அப்படின்னு அவர் அமைச்சிருந்ததை இப்போ பார்க்க போகிறீங்க. இதுதான் அவருடைய நாட்டுக்கோழி பண்ணை. மேலே வந்து பார்த்தீங்கன்னா பரண் மேலே ஆடு வச்சுருக்காங்க, கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிங்க வச்சுருக்காங்க. அந்த ட்ரிங்கர் எல்லாமே நம்மக்கிட்ட வாங்குனது தான். தீவனம் இதை மாதிரி கொட்டி வச்சுட்டாங்கன்னா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. சாருடைய பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ நாட்டுக்கோழி 500 ரூபா விற்கிது.
இந்த வலையெல்லாம் KRM
இந்த வலையெல்லாம் நம்மக்கிட்ட வாங்கி கிட்டந்தது தான்.
மோகன்ட்ட வாங்கினதெல்லாம். இந்த வலை எல்லாமே கோழிக்கு அசோலாவும் அங்கே தான் வாங்கினோம். கோழிக்கு உண்டான மருந்து இருக்குது பார்த்தீங்களா, இம்யூனிட்டி மருந்து, காஃப் மருந்து ரெகுலராக இங்கே தான் வாங்கிட்டு இருக்கோம் KRMல. நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது.
ரொம்ப நீட்டாக பண்ணியை மெயின்டைன் பண்ணுறாரு. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்திருக்காரு. எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது பார்க்குறதுக்கே பண்ண. ஸோ நோய் இல்லாமல் உங்களுடைய கோழிகளை வளர்க்கணும், ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டு. அவர் அவங்களுடைய வீட்டுக்குமே இந்த கோழிங்களை வந்து பார்த்தோன்னா சாப்பிட்றதுக்கு சண்டே டைமில் எடுத்துப்பார். வெளியிலேருந்து மீட் வாங்குறது இல்லைன்னு சொன்னார். ஸோ இது அவர் கொடுக்கக்கூடிய ஃபுட்டு நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆர்கானிக், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கிடையாது, எல்லாமே ஹெர்பல் தான். எந்த விதமான கெமிக்கலுமே அவர் கொடுக்கறது இல்லை. ஸோ இதை நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இம்ப்ரூவ்மைஸ் ஆகும். ஸோ தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. மருந்து நல்லா இருக்கு. உங்களுடைய கோழிகள் நோய்கள்னால சாகாமல் இருக்கிறதுக்கு இந்த மருந்து ஒன்று மட்டுமே உங்களுக்கு போதுமானது.
இந்த வலையெல்லாம் KRM.
தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.